ஹலோ எவ்ரிஒன், கோல்டுக்கு என்ன மெடிசின் யூஸ் பண்ணணும், எவ்வளோ டோஸ் கொடுக்கணும், அந்த மெடிசனை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மெடிசின் என்ன மெடிசன்னா லிவோசிட்ரிசின். இது கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லேயும் இருந்திருக்கும், எல்லாரும் யூஸ் பண்ணியிருப்பீங்க. குழந்தை மட்டும் இல்லை, அடல்ட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மெடிசின் என்ன அப்படின்னா ஒரு ஹெச் ஷெடியூல் உள்ள ஒரு ட்ரக்கு. ஹெச் ஷெடியூல்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ஒரு சில ஃபார்மசியில் இது கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து கோல்டுக்காக மட்டும்தான் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கோல்டு அல்லாமல் வேறு என்னென்ன கண்டிஷனுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த மெடிசின் லிவோசிட்ரிசின், நம்ம இதே மாதிரி ஒரு பேருடைய இன்னொரு மெடிசன் பார்ப்போம். அது என்னன்னா சிட்ரிசின். ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடு எஃபெக்ட்டு இந்த லிவோசிட்ரிசினை விட சிட்ரிசினுக்கு கொஞ்சம் அதிகம். என்ன சைடு எஃபெக்ட் மோஸ்ட்டாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கிடினஸ் ஆகும், தூக்கமும் வரும். ஸோ அந்த சைடு எஃபெக்ட் வந்து லிவோசிட்ரிசினில் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப கம்மி. இப்போ இந்த மெடிசின் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டுக்கு மட்டும் இல்லை, கோல்டு தவிர்த்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அலர்ஜி கண்டிஷனாக இருக்கும்போது வாட்டரி ஐ, கண்ணுலேருந்து தண்ணி தண்ணியாக வர்ற கண்டிஷன்லையும் சரி, ரன்னிங் நோஸ், அப்புறம் ஸ்னீசிங், அப்புறம் கோல்டு, அப்புறம் வந்து கையில் ரொம்ப அரிக்குது அப்படின்னு, இல்லைன்னா ஸ்கின்னில் வந்து அலர்ஜி ஆயிடுச்சு, அந்த மாதிரி கண்டிஷனில் எல்லாத்துலேயும் நீங்கள் இந்த மெடிசின் யூஸ் பண்ணலாம். சரி, ஓகே. இந்த மெடிசினுடைய டோஸ் எவ்வளவு அப்படின்னு பார்ப்போம். 6 மாதத்துக்கு கீழே உள்ள குழந்தைக்கு லீவோசிட்ரிசின் கொடுக்கக்கூடாது. 6 மாதத்துலேருந்து 5 வயசு உள்ள குழந்தைக்கு டோஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 1.25 mg தான். ஸோ இந்த சிரப்பில் எவ்வளவு மெடிசின் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 ml 2.5 mg இருக்கும். ஸோ நீங்கள் 6 மாதத்துலேருந்து 5 வயசு உள்ள குழந்தைக்கு இதில் எவ்வளோ டோஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு 2.5 ml கொடுத்தா போதும். இப்போ 5 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைக்கு டோஸ் எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2.5 mg கொடுக்கணும். ஸோ இதில் 5 ml 2.5 mg இருக்குது. ஸோ 5 வயசுலேருந்து 12 வயசு இருக்கிற குழந்தைக்கு இதில் நீங்கள் 5 ml கொடுக்கலாம். 12 வயசுலேருந்து 18 வயசு இருக்கிற குழந்தைக்கு 5 mg tablet கொடுக்கணும். ஸோ இது வந்து 5 mg tablet உள்ள லீவோசிட்ரிசின். 18 வயசுக்கு மேலே தான் 10 mg, அதாவது பெரியவங்க சாப்பிட்ற மெடிசின் 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் எடுக்கணும். ஸோ அது வரைக்கும் லீவோசிட்ரிசின் 5 mg தான் 12 இயர்ஸ்லேருந்து 18 இயர்ஸ் உள்ள குழந்தைக்கு கொடுப்பாங்க. மோஸ்ட்டாக நான் வந்து பார்க்குறது என்னென்னா, அந்த 12 இயர்ஸ்லேருந்து 18 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு கூட 10 mg கொடுத்துட்றாங்க. ஸோ எப்பயுமே மெடிசின் வாங்கும்போது அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை கொடுத்தாலே போதும் இந்த மெடிசின். எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மோஸ்ட்டாக எல்லார் வீட்லேயும் பண்ணுற தப்பு, மோஸ்ட்டாக டாக்டர்ஸுமே வந்து ஒரு சில ஒரு சிலன்னு இல்லை, முக்கால்வாசி ப்ரிஸ்கிரிப்ஷனில் நான் பார்க்குறது என்னன்னா நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து நைட்டு எடுக்கக்கூடாது, இந்த மெடிசனை ஈவினிங் தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் நைட் எடுத்தீங்கன்னா காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் தூக்கம் வரும். நீங்கள் எந்த டைமில் இந்த மெடிசன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரபிளி 6 மணிலேருந்து 7 மணி அந்த டைமில் தான் எடுக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட இந்த மெடிசன் எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ஈவினிங் டைமில் தான் எடுக்கணும், நைட் டைமில் இல்லை. இந்த மெடிசனை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் உங்களுடைய கபோர்டில் வச்சாலே போதும். இந்த மெடிசின் எடுத்த ஃபஸ்ட் ஆர் செகண்ட் டோஸ்லேயே வித்தின் 1 or 2 டேஸ்லேயே உங்களுடைய கோல்டு ஆல்மோஸ்ட் 50 to 60% improve ஆகிடும். ஸோ இந்த மெடிசன் அந்த அளவுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான மெடிசன். ஸோ இதே போல் வேறு வேறு டிசீஸ் கண்டிஷனில் மெடிசின்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும், டோஸ் எவ்வளோ கொடுக்கணும், அதுக்கப்புறம் எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வர்ற வீடியோவில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மெடிசின் கொடுத்து வித்தின் 30 மினிட்ஸ்க்குள்ளே அவங்க வாமிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதே டோஸை நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். மெடிசின் கொடுத்து 30 மினிட்ஸ் கழித்து வாமிட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த டோஸை ரிப்பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.